வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன். வணக்கம்.
சார்? நீண்ட நாட்களுக்கு பிறகு PGurus தமிழுக்கு வரீங்க சார். நடப்பு விஷயங்கள் பத்தி பேசலாம் சார். முதலாவது விஷயம், சமீபத்துல எழுந்த ஒரு சர்ச்சை, அதாவது குறிப்பா கேரள திரைப்பட உலகத்துல பெண்களுக்கு பாலியல் சீண்டல்களும் தொல்லைகளும் இருக்கின்றன அப்படின்னு ஒரு சர்ச்சை வெடித்தது. இப்போ என்ன வந்திருக்குன்னா, காங்கிரஸ் கட்சியிலும், குறிப்பாக கேரள காங்கிரஸ் கட்சியிலும் இதை போன்ற பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. இதை பற்றி சார்.
இல்ல சேதுராமன், இது ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஒரு காங்கிரஸ் ஒரு லேடி தலைவர் வச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிபி ரோஸ்பெல் ஜான்ங்கிற அவங்க வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இங்க காங்கிரஸ்ல இந்த மாதிரி இருக்குது, இது மேலிடம் ஒண்ணுமே கண்டிக்கிறதே கிடையாது. காங்கிரஸ்ல யாராவது எம்எல்ஏ டிக்கெட் வேணும்னா சரி, கட்சியில ஏதாவது பதவி வேணாம்னு சொல்லி பாலியல் தொல்லைக்கு அடிமை ஆயிடுறாங்க, இல்ல அவங்கள இதை பண்ணப்படுறது, அவங்க மேல ஃபோர்ஸ் பண்ணப்படுறது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. அதை வைத்த பிறகு உடனடியாக நேற்றைக்கு ராவோட ராவா அவங்கள கட்சியிலேருந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு ஆயிடுமோன்னு. அதாவது இப்போ ஒரு 10 நாளா என்ன பாக்குறோம்னா, கேரளாவோட திரையுலகில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுன்னு பல திரை நடிகைகள்லாம் முன் வந்து சொல்றாங்க, எங்களோட 10 வருஷம் முன்னாடி இப்படி ஆச்சு, 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நேர்ந்தது. அதுல முக்கியமா செஞ்சவங்க பட தயாரிப்பாளர்கள், ஃபிலிம் டைரக்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், இந்த மாதிரி அவங்க சில ஆக்டர் பேரும் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு வந்திருக்காங்க. இதுவரையில் கேட்டீங்கன்னா 17-18 கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கேரளா அரசு வந்து ஒரு SIT போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னணி என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கமிட்டி போட்டாங்க, கேரளா கவர்மெண்ட் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னு ஒன்று கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டில் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் என்ன பாருங்க, 2017 ஒரு விமன் கலெக்டிவ்னு எல்லா மலையாள திரையை சேர்ந்த எல்லா ஆக்டர்ஸ் எல்லாம், அவங்கெல்லாம் லேடி ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி பண்ணாங்க. அவங்க ஒரு அசோசியேஷன் இருக்குது இவங்களுக்காக, ஆல் மலையாளம் அதாவது ஆர்டிஸ்ட் அசோசியேஷன். அந்த அசோசியேஷன் வந்து இந்த மாதிரி தொல்லைகள் இவர்கள் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்க்கு அட்ரஸ் பண்றதுக்காக பண்ண அசோசியேஷன். ஆனா அது என்ன ஆயிடுச்சுன்னா, அதுவே ஒரு பெரிய குரூப் ஆயிடுச்சு. அது மோகன்லால் தான் தலைமை தாங்கியிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்தப்புறம் அவரும் ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த ஆர்கனைசேஷன் அசோசியேஷன்ல இருக்கிற எல்லாரும் பெரிய புள்ளிகள்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்க.
இதற்கிடையே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கேரளா திரையுலக ஒரு அதிர்ச்சி கொடுக்கிற நேரத்துல இப்ப காங்கிரஸ் கட்சி கேரளால இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்த பிறகு அந்த இவங்களை பேச விடாம இது பண்றாங்க. அவங்கள கட்சியில உடனடியாக ஆக்கிட்டாங்க. இதை தவிர்த்து கேரளா காங்கிரஸ் தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த அம்மா பின்னாடி இருப்பது சிபிஎம். ஏன்னா நாங்க வந்து இந்த மலையாளம் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் பிறகு முகேஷ் என்ற ஒரு சிபிஎம் எம்எல்ஏ, அவர் ஒரு ஆக்டர் வேற, அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, அவர் பதவி ராஜினாமா செய்யணும், எம்எல்ஏ பதவி விடணும்னு சொல்லி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு டைவர்ஷனுக்கா பண்ணிருக்காங்க. இந்த அம்மா பின்னாடி இருப்பது சிபிஐ, சிபிஎம் ஆளும் கட்சி, கேரளா ஆளும் கட்சி தான் இந்த அம்மா பேச வச்சிருக்காங்க. ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க என்ன வேணா என்னை பத்தி சொல்லிக்கோங்க, நான் உண்மையை பேசுறேன். ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னா, எதை கடத்தாலும் இந்த மாதிரி பாலியல் தொல்லை அது இதுன்னா பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் அது பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மாநிலத்தை நடந்ததுன்னா உடனே அங்க போறது, அதை பெருசு பண்றது. இதுல ஒண்ணுமே சைலண்டா இருந்துட்டு அவங்களை எக்ஸ்பெல் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என்ன பயப்படுறாங்க? கேரள காங்கிரஸ்ல நடப்பது என்ன? இந்த அம்மா எதுக்கு இப்ப எடுத்து பேசுறாங்க? இந்த சிமி ஏன் பேசுறாங்க? சிமி ஏன் ரோஸ்பெல் ஜான் ஏன் இப்ப பேசுறாங்க? அண்ட் இவங்க குவைட் சீனியர் லீடர், அவங்க இவங்களை சப்போர்ட் பண்ற லீடர் மேலே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இவங்களை சப்போர்ட் பண்ற ஒரு காங்கிரஸ் தலைவர், ஆமா அவங்களும் ஒரு லேடி காங்கிரஸ் தலைவர், இல்ல இவங்க சொல்றதுல ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப ஏதோ இதுல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கேரளத்துல ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வந்து கொண்டு இருக்கிறது. இதுல என்னன்னா 2026 தமிழ்நாடு போல கேரளத்திலேயே மாநில சட்டசபை எலெக்ஷன் இருக்குது. ஏற்கனவே கேரளா காங்கிரஸ்ல ஃபேக்ஷன் இருக்கும். முன்ன Karunakaran group, AK Antony group, இப்பவும் பார்த்தீங்கன்னா பல குரூப் இருக்குது. காங்கிரஸ்ல எதிர்கட்சி தலைவராக செயல்படும் சதீஷ் இவன் அம்மாக்கு எதிர்த்து ரொம்ப இது பண்ணிருக்காங்க. அப்ப எதுக்கு இவங்க மேல நடவடிக்கை? என்ன பயப்படுறாங்க? இந்த நடவடிக்கைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் உடன்பாடு இருக்கா? அவங்க இதை ஒத்துக்கிறாங்களா? கட்சியில யாராவது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சானா அது மேல என்கொயரி போடணும்னு சுப்ரீம் கோர்ட்டை சொல்லி இருக்குது. அதாவது இந்த மாதிரி பாலியல் தொல்லை இருந்ததுன்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தானா அது கட்சியா இருக்கட்டும், ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், கம்பெனியா இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூடமா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சார்ஜ் வந்ததுன்னா உடனே நீங்க அதுதான் விசாகா கமிட்டி கைட்லைன்ஸே கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் மேட்டர்ல நீங்க அதை டிஸ்மிஸ் பண்ண முடியாது. இங்க என்னடான்னா கம்ப்ளீட்டா அவங்கள வெள்ள தள்ளிட்டாங்க கட்சியை விட்டு. அப்ப அதனால ஒரு பெரிய சந்தேகம் கிளம்பி இருக்கு. இப்ப எதுக்கு கேரள திரையுலகில் நடக்கும் இது ஒரு ஒரு பூகம்பம் விட இது பெருசா இருக்குது. இப்ப கட்சிக்குள்ள ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கு. இதை பாருங்க, இப்போ ஆல்ரெடி ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்த பிறகு தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம கர்நாடகாவிலையும் சரி, தெலங்கானால, ஆந்திரால பல நம்ம லேடி ஆக்டர்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஜென்ட்ஸ் என்னவோ பார்த்தாங்கன்னா பயந்து ஓடுறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாரு. ஜீவா என்னடான்னா ஓ அப்படியா அது நடந்ததா தெரியாது. அப்புறம் பத்திரிகை மேலே ரொம்ப கோபப்பட்டார், ஆவேசமடைந்தார். அதாவது என்ன ட்ரெண்ட் பார்க்குறோம்னா, கேரளால மோகன்லாலா இருக்கட்டும், சுரேஷ் கோபியா இருக்கட்டும், அவர் பிஜேபி அமைச்சர் வேற மோடி கவர்மெண்ட்ல, இல்ல மாமுட்டியா இருக்கட்டும், இவர்கள்லாம் பயப்படுறது என்னன்னா எல்லாரையும் இது மேல குற்றச்சாட்டு வந்துருமோ அந்த பயத்துல அவங்க பேசாம டபாச்சிட்டு இருக்காங்க. இதே ட்ரெண்ட் நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்க்கிறோம். ஆனா நான் நம்புவது என்னன்னா சேதுராமன், தமிழ்நாடு திரை உலகம் கேரள திரை உலகம் மாதிரி கிடையாது. ஏன்னா இதுல ரெண்டு டிஸ்டிங்விஷ் பண்ணணும். ஆக்டர்ஸுக்குள்ள நடுவில் அஃபயர் இருக்கிறதோ இல்லை டிவோர்ஸ் ஆகுதோ இன்னொரு பார்ட்னர் தேடுவதோ இது சாதாரண, இது ஜென்ரல் சொசைட்டியில் இருக்கிற மாதிரி ஃபிலிம் வேர்ல்டுலையும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி தொல்லை செய்து பாலியல் தொல்லை கொடுத்தாதான் உங்களுக்கு ரோல் கிடைக்கும், கொடுக்கலன்னா உங்களுக்கு யாருமே உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க, உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு இது இருக்கு பாருங்க மலையாள உலகம்ல. அப்கோர்ஸ் தமிழ்நாட்டிலேயே ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சின்மயி பாடகி வந்து நம்ம இசை வைரமுத்துக்கு எதிர்த்து சொன்ன பிறகு அவங்களுக்கு டப்பிங் ஒன்றும் ரோலே கிடைக்கல, அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க.
வைரமுத்து.
இப்ப தமிழ்நாட்டுல என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம மாநில அரசு தயங்குமா தயங்காதா? காரணம், ஆளும் கட்சியினர் பல பேர் திரை உலகிலோட ஈடுபட்டிருக்காங்க. அது வந்து ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷனா இருக்கட்டும், ப்ரொடக்ஷனா இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லியிருக்கு, இதை நீங்க சப்ரஸ் பண்ணக்கூடாது. அதுல இதுல இப்ப காங்கிரஸ் கட்சிக்குள்ள இந்த மாதிரி இருக்குன்னா, இது பாருங்க, இது புது குற்றச்சாட்டு இல்லை. காங்கிரஸ்ல ஏதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க பதவி கிடைச்சுன்னா இந்த மகிழா காங்கிரஸ் இருக்கு பாருங்க, மகளிர் காங்கிரஸ், அந்த காங்கிரஸ்ல இருந்தா இந்த மாதிரி அங்க இருக்கிறவங்களுக்கு பதவியில இருக்கிறவங்க எல்லாம் யாரையாவது ப்ளீஸ் பண்ணலைன்னா கிடைக்காது. எது நம்ம தமிழ்நாட்டுல ஆகும்னா பட உலகில், நம்ம திரைப்பட உலகில் சொல்லுவாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். அரசியல்ல இந்த மாதிரி முன்னெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப இருந்தது. அப்படியெல்லாம் ஆகி லோக்சபா டிக்கெட் வாங்கியிருக்காங்க, ராஜ்யசபா டிக்கெட் வாங்கின வரலாறு இருக்கு சில தலைவர்களை பத்தி. இப்ப அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் இதை வந்து இந்த காலகட்டத்துல பிரியங்கா காந்தி மாதிரி ஒரு லீடர் ஏன் சைலண்டா இருக்காங்க? கேரளத்துல நடக்கிற மேட்டர்ல கூட வயநாடுல இருந்து இப்ப கேண்டிடேட் வேற அவங்களை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எப்ப பார்லிமெண்ட் இடைத்தேர்தல் நடக்குமோ பிரியங்கா காந்தி கேண்டிடேட்டா இருப்பாங்க. அவன் ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க இதுல?
இல்ல, அது இது நியாயம்தான். அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா அந்த குற்றச்சாட்டை போலீஸ் மூலமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்பூர்வமா என்ன செய்யணுமோ செய்யணும். ஆனால் இந்த மாதிரி வரும்பொழுதே பேசாம இருந்தா எப்படி? அப்புறம் இந்த சிமி ரோஸ்பெல் பார்ட்டியில ஏன் எக்ஸ்பெல் பண்ணாங்க? திருப்பி திருப்பி இந்த கேள்வி வருது சேதுராமன். இதெல்லாம் ராகுல் காந்தி இதுக்கு ஒத்துண்டாரா? பிரியங்கா காந்தி ஓகேவா இந்த மேட்டர்ல? அப்படி ஓகேன்னா அப்போ உங்களோட பாலியல் தொல்லை பிஜேபி அரசு பிஜேபி ஆளும் மாநிலத்துல இருந்தாதான் இந்த மேட்டரா எடுத்துப்பீங்க. இல்லைன்னா நீங்க அதை மேட்டரா எடுத்துக்க மாட்டீங்க. உங்க இதுல பேசாம இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு இது வந்துட்டு இருக்கு பாருங்க இதுல சேதுராமன்.
சார், அடுத்த விஷயம் நமக்கெல்லாம் தெரியும், உத்தரப்பிரதேசத்துல விதிமுறைகளுக்கு மீறி செயல்படக்கூடியவர்களுக்கு, அதாவது சட்ட திட்டங்களை ஃபாலோ பண்ணாம இருக்கக்கூடியவங்களை வந்து அவங்களுடைய கட்டடங்களை வந்து யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அரசு வந்து இடிக்கிறது. இது நமக்கெல்லாம் பார்த்திருப்போம், நிறைய செய்திகள்ல படிச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க, ஏன் இது மாதிரி பண்றீங்க, இனிமேல் அவர் சட்ட ரீதியான குற்ற செயல்களை ஈடுபட்டவராக இருந்தாலுமே அவருடைய கட்டடத்தை வந்து இடிப்பதுங்கிறது வந்து தவறான செயல் அப்படிங்கிற ரீதியில அவங்க ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில இந்த மாதிரியான நடவடிக்கைகளை பாதிக்கும்?
இல்ல அதுல இல்ல அதாவது சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஜென்ரலா என்ன சொல்றாங்கன்னா, வர 17ஆம் தேதி செப்டம்பர் மாசம் இந்த மாதிரி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராங்க. அதாவது யார் மேலாவது ஒரு குற்றச்சாட்டு இருந்து வச்சுக்கோங்க, ஒரு ரேப் அக்யூஸ்டா இருக்கலாம், இல்ல ஏதாவது கலவரத்துல அக்யூஸ்டா இருந்தாங்கன்னா அவங்க வீட்டை போய் உடனே புல்டோஸ் பண்ணிடுறாங்க. பட் இதுல புரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்கு சேதுராமன். அது யார் வீட போய் பண்றாங்க, எந்த இடத்த பண்றாங்க, எங்க அவங்க என்ன இப்ப கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அவங்க இருக்கிற லேண்ட் இருக்கு பாருங்க, அது ஆக்குபைடு லேண்டு, இல்லீகல் ஆக்குபேஷன். அதாவது ஒண்ணு இல்லாம அவங்க மட்டும் கட்டி போட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்க ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கு. அதனால எங்கெங்கேயாவது லேண்டை பிடிச்சிக்கிறாங்க. அதை கட்டி பிடிச்ச பிறகு அந்த இடத்துல ஒரு வீடை கட்டுறேன்னு ஆரம்பிக்கிறது. அதுக்கு எந்த சாங்ஷன் வாங்குறது கிடையாது. அதிகாரிகளை பயமுறுத்தி கட்டுவது. இப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கு, இப்ப வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்த பிறகு எப்ப போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க இவங்க எங்க இருக்காங்க, என்ன யாரு என்ன, அது மாதிரி நடவடிக்கை எடுத்த பிறகு இதை மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கிரிமினல் எலிமெண்ட்ஸ்க்கு எதிர்த்து நடக்கிறது சரிதான். ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி வந்திருக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி இது பண்ணிடுறாங்க. அதுல ஒரு ப்ராப்ளம் என்ன சேத்துராமன்னா, சில இடத்துல வீடு அவங்களோடது இல்லை, அவங்க வெறும் வாடகையாளராக தான் இருக்காங்க, டெனண்டா இருக்காங்க. டெனண்டா இருந்து கூட அந்த வீடு இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீட்டோட ஓனர் இருக்காரு பாருங்க, அவர் கோர்ட்டுக்கு வந்து சொல்றாரு, இது பாருங்க என் வீட்டுல ஒரு ஆளை வாடகைக்கு வச்சேன், அந்த ஆளு மேல குற்றச்சாட்டு வந்த பிறகு புல்டோசர் வச்சு என் வீடை இடிச்சுட்டாங்க, அப்ப நான் என்ன தப்பு பண்ணேன், அந்த என் தப்பு அவங்களுக்கு வீட்டை வாடகை கொடுத்ததுதான், இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு. அதனால இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, இல்ல இதை வந்து ஒரு பெரிய வழக்கறிஞரே கொண்டு போயிருக்காரு சுப்ரீம் கோர்ட் முன்னாடி, துஷ்யந்த் தவேங்கிறவர். அவர் சொல்றாரு, இல்ல சுப்ரீம் கோர்ட்ல இது பண்ணணும். அதனால இப்ப சுப்ரீம் கோர்ட்டோட அதாவது பிரிலிமினரி ஒரு அப்சர்வேஷன் என்னன்னா, நீங்க வந்து எந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி நீங்க பண்ண முடியாது. அதாவது ஒரு அக்யூஸ்ட் வந்து இன்வால்வ்டுன்னு, அந்த ஸ்ட்ரக்சர் இல்லீகலா இருந்தா பண்ணலாங்கிறத ஒத்துன்னு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட். நீங்க அப்சர்வேஷன்ல பாருங்க, அதாவது துஷார் மேத்தா என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அதாவது துஷார் மேத்தா என்ன சொல்றாரு, அது சும்மா துஷார் மேத்தா சொல்வது என்னன்னா, எங்க இடிக்கப்பட்டிருக்கோ அது இல்லீகல்னால இடிக்கப்பட்டிருக்கு, அண்ட் கோர்ட்டு முன்னாடி வந்து இது பண்ணப்பட்டிருக்கு, ஒரு மிஸ்ரெப்ரசன்ட் ஆயிருக்கு, இல்லீகலா தான் நாங்க இடிக்கிறோம். அப்போ சுப்ரீம் கோர்ட் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, சரி அந்த கேஸ்ல நீங்க எப்போ இல்லீகலா இருந்தா இடிப்பீங்க, இல்லைன்னா இடிக்க கூடாதுன்னு நீங்களா ஒத்துக்கிறீங்க, அதை நாங்க கைட்லைன்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கணும். அதாவது நீங்க கூறுவது, அதாவது அரசு தரப்புல இருந்து கூறுவது என்னன்னா, டிமாலிஷன் எங்க ஆறுதோ இடிக்கிறாங்க, எங்க முனிசிபாலிட்டியோ இல்ல அந்த கார்பரேஷன் ரூலுக்கு எதிர்த்து ஏதாவது கட்டப்பட்டு இருந்ததுன்னா அந்த வயலேஷன்ல கட்டப்பட்டிருந்தா பண்ணலாம். எனவே இதை நாங்க ஒரு இது பாக்குறோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
சார், இது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் குறித்து என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir, thank you very much.
வணக்கம்.